வணக்கம் நண்பர்களே, இங்கே பாருங்கள், இது வந்து சிலோனில் இருந்து கப்பல் சேவை பாருங்கள் வந்து கொண்டிருக்குது. இதெல்லாம் என் அம்மாவும் தம்பியும் வந்து கொண்டிருக்கிறாங்க. நான் வந்து நாகப்பட்டினம் துறைமுகத்தில் நிற்கிறேன். பாருங்கள் நண்பர்களே, வணக்கம். பார்க்காதவியல் பாருங்கள், பார்த்தவியல் இன்னும் ஒருக்கா பாருங்கள். பாருங்கள், கப்பல் வந்து கிட்ட கிட்ட வந்துட்டு இருக்குது. நான் நிற்கிறது வந்து பாருங்கள், இது வந்து நாகப்பட்டினம் துறைமுகம். நான் வந்து கடற்கரையில் நிற்கிறேன். துறைமுகம் வந்து ஆப்போசிட்டாக இருக்குது. பாருங்கள், கிட்ட கிட்ட வந்துருச்சு. இந்த கல்லுக்கு ஆப்போசிட் அங்கால வாரபடியாக மறைச்சிட்டு நான் உங்களை கிட்ட வர நான் வீடியோ எடுக்கிறேன். பாருங்கள் நண்பர்களை, பாருங்கள், கிட்ட வந்துட்டுது. கப்பல் மக்கள் சேவை சிலோனில் இருந்து காங்கேசன்துறை இங்கேருந்து இங்கே வருது, நாகப்பட்டினம் துறைமுகத்துக்கு வருது. வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.